ஆராத்யா என் ஆராத்யா என் இதய துணைவியே ஆராத்யா, ரசவாச்சியே ரசவாச்சியே உன் பார்வையால போனேன் கூசியே, காகபதரி சனித பமரி சரி ககமரி, முத்துமணி மாலை பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர் தானே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் நிகழ்ச்சியில இந்த எபிசோட் முழுக்க முழுக்க உங்களுக்கானது. உங்கள் மனம் கவர்ந்த நீங்க விரும்பி கேட்ட பாடல்களை உங்களுக்காகவே டாக்டர் நாராயணன் அவர்கள் பாட போறாரு. அவரை மீட் பண்றதுக்கு முன்னாடி சார் நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொன்னார் இல்ல, பிலஹரி ராகத்தில் அமைந்த இரண்டு பெப்பியான சாங்ஸ் உங்களுக்காகவே அடுத்த எபிசோட்ல பாடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன பாடல், அது என்னென்ன பெப்பி நம்பர், அந்த பாடலோட இன்றைய நிகழ்ச்சியை நம்ம துவங்கவும். வாங்க நேயர்களே, டாக்டர் நாராயணன் அவர்களை மீட் பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
டாக்டர், இந்த நிகழ்ச்சியோடைய துவக்கத்திலேயே நீங்க எங்களுக்காக பிலஹரி ராகம் பத்தி நம்ம பேசும்போது அந்த ராகத்தில் அமைந்த இரண்டு சூப்பர் பெப்பி நம்பர் சாங் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, சாங்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
டெஃப் டெஃபினெட்லி
அந்த இரண்டு பாடல்களோட இந்த எபிசோட நம்ம துவங்குவோம் டாக்டர்.
கண்டிப்பாக அந்த ஃப்ளேவரில் கொஞ்சம் சுரங்களை பாடிக்கிறேன் அந்த ஸ்ருதியில்.
ஆ ஓகே, பிலஹரி ராகத்துல
ஆமாம், பிலகரி ராகத்தில். ஏன் சொன்னேன்னா அந்த பிலகரி ராகம் வந்து எல்லா ஸ்டைலுக்கும் பொருந்தும். அதான் சொன்னேனே, ட்ரெடிஷன் ப்ளஸ் ட்ரெண்டி ரெண்டும் சேர்ந்தது. சரி கபத சனி தபமகரி கபதரி ரி ததரி ரி ததரி ரி தத த கரி ரி சத நி நி த ப ப ம ம க கரி சரி கபத சனி த ப நி த க த ப க ப ம கரி சனி த சரி கபத ரி சனி த ப ம கரி, இப்படி பாடிட்டே போகலாம். நிறைய
மோகனம் சங்கராபரணத்தோடைய காம்பினேஷன்.
Combination exactly.
ஆ Okay,
இந்த சிட்டஸ்வரம் பாடினதை வச்சே மக்கள் என்ன பாடல்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த ஸ்டைலுக்காக ஒரு ரெண்டு லைன்.
ஆமா. ஆ
இந்த பாடல் அழகான பாடல், ஆராத்யா பாடல்.
ஆஹா, சித் ஸ்ரீராம் அவர்கள் பாடியது.
ஸ்ரீ ஸ்ரீராம், ஹெஷாம் அப்துல் வஹாப் அவர் கம்போஸ் பண்ணது.
ஆ
சித் ஸ்ரீராம் அழகாக பாடியிருப்பார், ரொம்ப அழகாக பாடியிருப்பார். வெண்தீயாய் வந்தாயா ஆராத்யா ஆராத்யா என் ஆராத்யா என் இதய துணைவியே ஆராத்யா. பிலகரி உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா பத சரி கப மகரி சனி த ப மகரி சனி த சரி க ப தரி சனி த ப மகரி க ப தனி த ப மகரி க ப மகரி சனி த சரி க ப தரி சனி த ப மகரி ஆராத்யா என் ஆராத்யா என் இதய துணைவியே ஆராத்யா ஆராத்யா என் ஆராத்யா கலவியின் தலைவியே ஆராத்யா தச சரி ரி க க ப ம க ரி ச ச நி த ப ம க ரி க ப த ச நி ப த நி த ப ம க ரி.
ஆஹா ஆ ஆஹா, ஆ எஸ் டாக்டர்.
பிலகரி கனெக்ட் ஆகுதா? சரி க ப ம ரி ச நி த ம், சரி க ப த சரி க ப ம ரி ச நி த த க ரி ச நி த ரி ச நி த த நி த ப த நி த ப ம க ரி க ப த ச நி த ப ம க ரி ச ரி க ப த ஆராத்யா. நீங்க புரியுதா?
ஆமா.
இதை வச்சு இப்போ ஆராத்யா என் ஆராத்யா கலவியின் தலைவியே ஆராத்யா கரி க ப ம கரி ச நி ரி ச நி த வ த ச கரி க ப ம கரி ச நி ரி ச நி த ச த ச ரி ரி ச த ச ரி ரி ச த ச த ரி ரி ச த ப க ப த த ப த ச த த ச ரி ரி ச ரி ப ம ரி ச த ப க ரி க ப க த ப ச த ரி ச க ரி ப க த ப க ரி ச த ப க ரி ரி க ப ப க ரி க த த ப ரி க ச த த த ப க ரி ச ரி க ப த ச ஆராத்யா.
பா, எக்ஸலண்ட் டாக்டர்.
சரி பா ம ரி ச நி த ரி ச நி த ச இந்த இந்த ஈக்குவல் ஸ்வரத்தை பாடுவோம்.
ஆ
சரி பா ம ரி ச ரி ச நி த ரி ரி ச நி த த ரி ரி ச நி த ரி ச நி த ப ம ரி க ப த ரி ச நி த ச த த ச த ப த த க ப க த ப த த ப த த த ப ம ரி க ப த ச நி த ரி க ப த ச நி த நி த ப த ப ம ரி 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 க க ப ப த த ச ச த ச ரி ரி த ச ரி ச த ச ரி ரி ச த ச ரி ரி ச த ச ரி க ரி ச நி த த ச ரி க ப ம ரி ச நி த ப ம ரி ச நி த ரி ச நி த ச நி த ப த நி த ப ம ரி க ப த ச நி ப த நி த க ப த ப க ப ம ரி ச நி த ச ரி க ப த ச நி த ப ம ரி ச நி த ச ரி க ப த ரி ச நி த ப ச ரி க ப த ரி ச நி த ப ம ரி ச நி த ப ம ரி க ப த ச ரி க ப த ரி ச நி த ப ம க ரி ச ரி க ப ம ரி ச நி த ரி ச நி த ப த ப ம ரி க ப த ச ச நி ப த நி த க ப த ப க ப ம ரி ச நி த ச ரி க ப த வெண்தீயாய் வந்தாயா ஆராத்யா.
அப்பா, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
அடாப்டபிலிட்டி தான், அடாப்டபிள்.
ஆ
இப்போ அதான் நான் சொல்கிறேனே, I don't restrict myself to ஒரு ஸ்டைல்.
ஆ
எனக்கு எந்த ஸ்டைல் கொடுத்தாலும் சம்டைம்ஸ் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்ட்டை நிறைய அப்ரிசியேஷன் வாங்கியிருக்கேன்.
ஓ
டாக்டர் இந்த ஸ்டைலும் பாடுவீங்களா நீங்கள்? நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கேட்பாங்க.
ஆ
நீங்கள் கொடுத்தா பாடுவேன் ஜி அப்படிம்பேன். ஸ்டைலை எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சா நான் I am ready to sing any style. Head voice you we should know. ஒரு ஈக்யூ எப்படி வாய்ஸை பண்ணிக்கணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா எதை வேணாலும் பாடிடலாம்.
ஆ
சரி க ப த ரி ச நி த ப ம க ரி ச சரி க ப த ரி ச நி த ப ம க ரி க ப த த க ப த நி த நி த ப ம க ரி க ப த ரி ச நி த த ச த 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 ரி ரி த ரி ரி த ரி ரி த க க ரி க க ச ரி நி த த நி ப ப த நி த ப ம க ரி க ப த ச ரி க ரி ச நி த த ச ரி க ப ம க ரி ச நி த த ச ரி க த ப ம க ரி ச நி த ப ம க ரி க த ப ம க ரி ச நி த ச ரி க ப த த ப ம க ரி ச நி த ச ரி க ப த ரி ரி ச நி த ப ம க ரி ச நி த ஆராத்யா இந்த மாதிரி ஃபங்கி ஸ்டைலில் re recording head voice, exactly head voice.
இது வந்து head voice இல்லையா doctor? Ah
இதை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு இந்த ஸ்டைலில் ஒன்று ஒரு பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எப்படி பாடுன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே
ட்ரெடிஷ்னலாகவும் கேட்கக்கூடாது, ஃபங்கியாகவும் இருக்கணும், ஃபேன்சியாகவும் இருக்கணும்.
ஆ ஹா
அதே நேரத்தில் பிலகரி ராகம்.
ஓகே. இது வந்து ஒரு சாக்ஸபோன், கிளார்னெட் அந்த வகை இன்ஸ்ட்ருமெண்ட்.
எக்ஸாக்ட்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் அந்த மாதிரி வகையாக வரணும்.
ஆ
ஒரு மாதிரி வெஸ்டர்னைஸ்டாக கலந்த மாதிரி
ஆ
சாம்பிளிங் பண்ணிப்பாங்க.
அப்பா எக்ஸலண்ட்.
அப்புறம்
ஆ
பாடிட்டே போகலாம்.
அப்படியே பிரிகா வந்து அப்படியே கொட்டுறது டாக்டர் உங்க தொண்டையில. எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் touch சொல்லிடுறேன் Doctor.
Thank you thank thank you.
இரண்டாவது பாடல் பிலஹரியில என்ன பாட்டு?
ஆமாம், இதே மாதிரி ஹெட் வாய்ஸ்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் ஆட் பண்ணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம எதுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோன்னா, இப்போ தனிப்பட்ட முறையில் மியூசிக் டேரக்டர் இதே மாதிரி இப்போ ட்ரெண்டுக்கும் நம்ம பாடணும் இல்லையா?
ஆ ஆமா,
நிறைய கிளாசிக்காகவே பாடிட்டோம், அப்போ மாசும் நம்ம காமிக்கணும் இல்லையா மா ரசிகர்களுக்கு.
எஸ்,
அதனால தான் எவ்வளோ வெரைட்டிஸ் அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்கு சொல்ல வரேன். ஒரு சிங்கராக சாதாரண விஷயம் இல்லை.
ஓகே டாக்டர்.
ஒரு சிங்கராக இருக்கிறது வெர்சடைல் சிங்கராக மாறணும்னா நிறைய உழைக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு எண்டே கிடையாது. டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிற ஒரு நிலைமையே வரக்கூடாது.
ஆமா, நிச்சயமா டாக்டர்.
இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கேதர் பண்ணணும், அதை நம்ம ஸ்டைலில் அடாப்ட் பண்ணி பார்க்கணும். இதுதான் இரண்டாவது.
எஸ் டாக்டர், அந்த இரண்டாவது பாடல்
அதுவும் இதே மாதிரி தான் என்னோட அருமை ஃப்ரெண்ட், அருமை அருமை நண்பர் சத்யா, சி சத்யா, ரொம்ப அழகாக அரண்மனை த்ரீல அந்த பாட்டு நினைக்கிறேன், டூ ஓ த்ரீயோ, சி சத்யா மியூசிக் டைரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பிலகரியில், அவுட் அண்ட் அவுட் பிலகரியில் ரசவாச்சியே சித் ஸ்ரீராம் பாட்டு.
ரசவாச்சியேவோ சித் ஸ்ரீராம் பாடினது.
ஆமாம், அது கூட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர் அண்ட் ஸ்டைல் தேவை அதுக்கு.
ஆ
ரசவாச்சியே ரசவாச்சியே உன் பார்வையால போனேன் கூசியே, ககபதரி சனித பமரி சரி ககமரி, விழி சாய்ச்சியே விழி சாய்ச்சியே நீ பேசும்போது அவன் தோசியே, அப்படி ஒரு பாட்டு. இந்த ஸ்டைல் தெரியணுங்கிறதுக்காக.
ஓகே.
ஏன்னா இதே தான் நம்ம ஆராத்யாவில் இந்த ஸ்டைல் நிறைய பார்த்துட்டோம்.
ஆமா ஆமா, நிச்சயமா டாக்டர்.
அதனால இதை விலாவாரியாக பார்க்க வேணாம்.
நேயர் விருப்பம்குள்ள போலாமா?
போலாமே, டெஃபினெட்லி.
எஸ். முதலாவது நேயர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து மாரிமுத்து அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஆஹா, சூப்பரான பாட்டு டாக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். ஆஹ் சின்ன கவுண்டர் படத்திலிருந்து முத்துமணி மாலை அந்த பாட்டு பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க மாரிமுத்து.
ஆஹா, பியூட்டிஃபுல் சாங். அவர் பேர் சார் மாரிமுத்து. கண்டிப்பாக மாரிமுத்து உங்களுக்காக அந்த பாடல் கண்டிப்பாக எனக்கு பிடித்த பாடல். இல்லை, ரசிகர்கள் கேட்குற பாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக.
சூப்பர் சூப்பர் பாட்டா கேக்குறாங்க.
அருமையான பாடலாக கேட்குறாங்க, நல்ல ரசனை, வெரி குட், மெலடியாக கேட்குறாங்க.
ஆமா ஆமா டாக்டர்.
அதான் முத்துமணி மாலை பொன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர் தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, காலிலே போட்ட மிஞ்சிதான் காவியம் பாடுதே, காலிலே போட்ட மிஞ்சிதான் காவியம் பேசுதே, கழுத்துல போட்ட தாலிதான் காதுல பேசுதே, நெத்தி சுட்டி ஆடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே, அத்தி மரப்பூ மச்சப்படுமா பக்கத்துணையாறு நீ தானே, ஆசை பேச்சுல பாதி மூச்சுல லேசா தேகம் சூடேற, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர் தானே, புது சந்தனமும் நீதானே, தரரரிதாரே ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே.
Excellent, excellent, excellent doctor sir, thank you. உங்களை நாங்களும் இந்த பாடலை ரொம்ப என்ஜாய் பண்ணினோம். நேர்களே, இதே மாதிரி உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்களை நீங்க எங்களுக்காகவே கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. உங்களுக்காகவே டாக்டர் நாராயணன் சார் அந்த பாடல்கள் எல்லாத்தையும் பாடுவாரு. டாக்டர், இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்க பிலஹரி ராகத்தில் அமைந்த இரண்டு பெப்பி நம்பர் சாங் சொன்னீங்க. அது கூடவே அவங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்கள், எங்க எல்லாருக்கும் மிகவும் பிடித்த பாடல்களையும் நீங்க எங்களுக்காகவே பாடினீங்க. Thank you so much doctor.
Thank you very much. Thank you very much.
என்ன நேர்களே, ரொம்ப சூப்பரா இருந்தது இல்லை இந்த எபிசோட்? இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒரு சுவாரஸ்யமான ராகத்தோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.